காரைக்குடியில் நாம் தமிழர் கட்சி நடத்தின மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான சீமானின் தம்பிகள் காரைக்குடியில் கூடி காரைக்குடியவே மிரள விட்டுருக்கிறாங்க. வழக்கம் போல பறை இசையோட இந்த நிகழ்வு தொடங்கியது. சரியா 6:06க்கு மாவீரர் நாள் சுடர அண்ணன் சீமான் ஏற்றி வைத்தார். அதற்கு பின்பாக தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே அப்படிங்கிற அந்த பாடல் ஒலிக்கப்பட்டது. தமிழ் உணர்வோடு அந்த கூட்டத்தில் கூடியிருந்த அத்தனை பேரோட கண்களும் கலங்கியது. வழக்கம் போல நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை தயார் செய்திருந்த தேசிய தலைவர் குறித்த ஆவண காணொளியும் வெளியிடப்பட்டது. அண்ணன் சீமான் தான் மாவீரர் சுடர அணையாது பாதுகாத்து வைத்திருக்கிறார் இந்த தமிழகத்துல. வேறு எந்த கட்சியும் இந்த நாளை போற்றல, புகழல. தமிழர்களின் ஈகத்தை, விடுதலைக்காக தன் உயிரையே கொடுத்த அந்த தியாகத்தை எந்த ஒரு அரசியல் கட்சியும் போற்றல. இன துரோகி கருணாநிதி செத்ததை நினைவு கூர்றான், ஜெயலலிதா இறந்ததை நினைவு கூர்றான். ஆனா விடுதலைக்காக லட்சக்கணக்கான தமிழர்கள் இறந்து போனதை, புதைக்கப்பட்டதை, விதைக்கப்பட்டதை இன்னைக்கு வரைக்கும் கண்டுகொள்ளாம இருக்குன்னா அப்படிப்பட்ட அரசியல் கட்சி இந்த நாட்டுக்கு தேவையா? அப்படிப்பட்ட அரசியல் கட்சிக்கு மானத்தமிழன் எவனாவது வாக்கு செலுத்துவானாங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும்.